விநாயகர் சதுர்த்தியை முன்னிட்டு மைசூரிலிருந்து திருநெல்வேலிக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. பெங்களூர், சேலம், மதுரை வழியாக இந்த சிறப்பு ரயில் ஒரு நாள் மட்டும் இயக்கப்பட உள்ளது. மற்றும் தொடர்ந்து வர இருக்கும் பண்டிகை நாட்களை முன்னிட்டு தமிழ்நாட்டிலிருந்து வெளி மாநிலங்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாகவும் தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இன்றைய தினம் இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். விநாயகர் சதுர்த்தி பண்டிகையை முன்னிட்டு தென்மேற்கு ரயில்வே சார்பாக கர்நாடக மாநிலத்தின் மைசூரிலிருந்து திருநெல்வேலிக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சிறப்பு ரயில் ஒரு சேவை மட்டுமே இயக்கப்பட இருக்கின்றது. Train number 06241 06242 Mysore Tirunelveli Mysore special express மைசூரிலிருந்து வருகின்ற ஆகஸ்ட் 26 செவ்வாய்க்கிழமை அன்று இரவு 8:15 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது KSR பெங்களூரிலிருந்து இரவு 11 மணிக்கு புறப்பட்டு மறுநாள் புதன்கிழமை காலை 10:50 மணிக்கு திருநெல்வேலிக்கு வந்து சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் திருநெல்வேலியிலிருந்து ஆகஸ்ட் 27 புதன்கிழமை மாலை 3:40 மணிக்கு திருநெல்வேலியிலிருந்து புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது மறுநாள் வியாழக்கிழமை காலை 5:50 மணிக்கு மைசூருக்கு சென்று சேரும். மைசூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது Mandya, Kengeri, KSR Bengaluru, Bengaluru cantonment, Krishnarajapuram, Bangarapet, Salem, Namakkal, Karur, Dindigul, Madurai, Virudhunagar, Sattur, Kovilpatti ஆகிய ரயில் நிலையங்களில் இரு மார்க்கத்திலும் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவு தற்போது துவங்கி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. IRCTC இணையதளங்களில் இந்த சிறப்பு ரயிலுக்கான முன்பதிவை நீங்க பெற்றுக்கொள்ள முடியும். Sleeper, AC 2 tier, AC 3 tier வகையிலான பெட்டிகள் இந்த சிறப்பு ரயிலில் இருக்கின்றது. தென்மேற்கு ரயில்வே சார்பாக மைசூர் திருநெல்வேலி மார்க்கத்தில் முன்பதிவு துவங்கிவிட்டது. தெற்கு ரயில்வே சார்பாக மிக விரைவில் முன்பதிவு துவங்கப்படும். இதே போலவே அடுத்து வர இருக்கும் தொடர் பண்டிகை காலத்தை முன்னிட்டு தமிழ்நாட்டிலிருந்து வெளி மாநிலங்களுக்கு சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. கோயம்புத்தூரிலிருந்து தன்பாத், போத்தனூரிலிருந்து பரூனி, சென்னை சென்ட்ரலிருந்து சந்திராகாட்சி என 3 வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படுகின்றது. முதல் ரயில் train number 06063 06064 Coimbatore Dhanbad Coimbatore weekly special. இது பல ஆண்டுகளாகவே இயக்கப்படும் ஒரு சிறப்பு ரயிலாகும். தொடர் பண்டிகை காலத்தை முன்னிட்டு 13 வாரங்களுக்கு நீட்டிப்பதாக தற்போது அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி செப்டம்பர் 5ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 28ஆம் தேதி வரை வெள்ளிக்கிழமை தோறும் காலை 11:50 மணிக்கு கோயம்புத்தூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது தன்பாத்திற்கு ஞாயிற்றுக்கிழமை காலை 8:30 மணிக்கு சென்று சேரும். மறு மார்க்கத்தில் தன்பாதிலிருந்து செப்டம்பர் 8ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 1ஆம் தேதி வரை திங்கட்கிழமை தோறும் காலை 6 மணிக்கு தன்பாதில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது புதன்கிழமை அதிகாலை 3:40 மணிக்கு கோயம்புத்தூருக்கு வந்து சேரும். கோயம்புத்தூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர், கூடூர், நெல்லூர், ஒங்கோல், விஜயவாடா, எலுரு, ராஜமுந்திரி, துவாடா, ராயகடா, தித்லகர், சாம்பல்பூர், ரூர்கேலா, ஹட்டியா, பொக்காரோ ஸ்டீல் வழியாக இந்த சிறப்பு ரயிலானது கோயம்புத்தூரில் புறப்பட்டு பீகார் மாநிலத்தின் தன்பாத் வரை சென்று சேரும். ஜார்க்கண்ட் மாநிலத்தின் தன்பாத் வரை இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். இதே போலவே இரண்டாவது சிறப்பு ரயிலாக train number 06055 06056 Podanur Barauni Podanur weekly special. இந்த சிறப்பு ரயிலும் அடுத்த 3 மாத காலத்திற்கு இயக்கப்பட இருக்கின்றது. அதாவது கோயம்புத்தூர் போத்தனூர் நிலையத்திலிருந்து வருகின்ற செப்டம்பர் 6ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 29ஆம் தேதி வரை சனிக்கிழமை தோறும் காலை 11:50 மணிக்கு போத்தனூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது திங்கட்கிழமை மதியம் 2:30 மணிக்கு பரூனிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் பரூனியிலிருந்து செப்டம்பர் 9ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் 2ஆம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை தோறும் இரவு 11:45 மணிக்கு பரூனியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது வெள்ளிக்கிழமை அதிகாலை 3:45 மணிக்கு போத்தனூருக்கு வந்து சேரும். போத்தனூரிலிருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, பெரம்பூர், விஜயவாடா, ராஜமுந்திரி, விஜயநகரம், ராயகடா, தித்லகர், சாம்பல்பூர், ரூர்கேலா, ஹத்தியா, ராஞ்சி, தன்பாத், ஜசீதி வழியாக இந்த சிறப்பு ரயில் கோயம்புத்தூரின் போத்தனூர் நிலையத்தில் புறப்பட்டு பரூனி வரை சென்று சேரும். இது மட்டுமல்லாமல் சென்னையிலிருந்து ஹவுராவுக்கும் சிறப்பு ரயில்களை இயக்குவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number 06077 06078 Chennai Central Santragachi weekly special. மொத்தமாக 4 வாரங்களுக்கு செப்டம்பர் மாதத்தில் மட்டும் இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கின்றது. சென்னை சென்ட்ரலிலிருந்து செப்டம்பர் 6, 13, 20, 27 ஆகிய 4 சனிக்கிழமைகளிலும் இரவு 11:45 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது கொல்கத்தாவின் சாந்திராகச்சி நிலையத்திற்கு திங்கட்கிழமை காலை 7:15 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் சாந்திராகச்சியிலிருந்து செப்டம்பர் 8, 15, 22, 29 ஆகிய 4 திங்கட்கிழமைகளிலும் காலை 9 மணிக்கு சாந்திராகச்சியில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது செவ்வாய்க்கிழமை மாலை 4:30 மணிக்கு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்துக்கு வந்து சேரும். சென்னை சென்ட்ரலிலிருந்து கூடூர், விஜயவாடா, விஜயநகரம், துவாடா, குர்தா ரோட், புவனேஸ்வர், பாலசோர், கரக்பூர் வழியாக இந்த சிறப்பு ரயில் கொல்கத்தாவின் சாந்திராகாச்சி டெர்மினல் நிலையத்திற்கு வரை கொல்கத்தாவின் சாந்திராகாச்சி நிலையம் வரை சென்று சேரும். இந்த 3 சிறப்பு ரயில்களுக்கான முன்பதிவு நாளை காலை துவங்கப்பட இருக்கின்றது. இந்த வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த சிறப்பு ரயில்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மைசூர் திருநெல்வேலி சிறப்பு ரயிலுக்கு ஏற்கனவே முன்பதிவு துவங்கிவிட்டது. எனவே இந்த விழா காலங்களில் ரயில்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் முன்கூட்டிய அறிவிப்புகளை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.